அனைத்து மஞ்சள் விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி 18-3-2025 ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலைகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் 2752 மூட்டைகள் மஞ்சள் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 4725 மூட்டைகள். இதில் விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 8369 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 100 கிலோ கொண்ட மூட்டை 14,317 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 7519 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 100 கிலோ கொண்ட மூட்டை 12,190 ரூபா வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. உங்கள் பகுதியில் மஞ்சள் என்ன விலைக்கு கொள்முதல் செய்கிறாங்க, இந்த விலை போதுமானதான்னு விவசாயிகள் கீழே கமெண்ட் செய்யலாங்க. அதே மாதிரி அனைத்து விதமான விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் தினசரி ஏலம் நடக்குங்க. இங்கே குறிப்பிட்ட விலைகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ஏலத்தில் யார் அதிகபட்சமாக கோட் பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த லாட்டெல்லாம் அலாட் ஆகிருக்குதுங்க. ஸோ நீங்கள் மஞ்சள் வாங்கணும் அப்படின்னா நேரடியாக வந்து ஏலத்தில் கலந்து மஞ்சள் விலைக்கு இந்த உங்களுக்கு பிடிச்ச விலையை குறிக்கலாங்க. அந்த விலை அதிகபட்சமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த லாட் அலாட் ஆகும். அதனால் நேரடியாக மஞ்சள் ஏல கொள்முதல் நிலையத்துக்கு வாங்க. இங்கே வந்து ஏலத்தில் பங்கெடுத்துக்கிட்டு மஞ்சள் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.